இப்ப என்னன்னா விஜய் தம்பி விஜய் ஆரம்பிச்சிருக்காரு. அவர் நோக்கம் வந்து இளைஞர், அவர் வந்து பொது வாழ்க்கையில உதவி செய்யணுன்ற மனம் இருக்கு, நல்ல மனம் படைச்சவர், இளைஞரா இருக்காரு. என்னை பொறுத்தளவுக்கு அவரை வந்து நான் வரவேற்றுக்கிட்டே இருந்தேன் அவரை என்ன மாதிரின்னு. இது வந்து அவர் ஒரு எல்கையை வச்சுக்கிட்டு தான் அவங்க யாருமே ஒரு கட்சி ஆரம்பிப்பாங்க. இப்ப எல்லாரும் இமயமலை போனா எவரெஸ்ட் சிகரத்துல ஏறிடுவான்னு தானே போவாங்க எல்லாரும். நான் அதை தாண்டிடுவேன்னு தான் நினைப்பாங்க. அது மாதிரி அவர் முயற்சி பண்றாரு. அது மக்கள் கையில தான் இருக்கு. நான் எடப்பாடியார் தான் வர 26ல தேர்தல் நடந்தாலும், சட்டமன்றத்துக்கு எப்ப தேர்தல் நடந்தாலும் சரி, உறுதியாக முதலமைச்சர். அதுல மாற்று கருத்து எதுவும் இல்ல. இங்க இருக்கிற மக்களே அது சாட்சி.
திமுக அதிமுக மாற்றாக தான் விஜய் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. இங்க அடிப்படை அரசியல் மாற்றத்தை ஏற்பட போறேன்னு இருக்காரு.
தம்பி, உலகத்தோட ஒரு சூரியன் தான். உலகத்துல சொல்லுங்க, உலகத்துல ஒரு சூரியன், ஒரு சந்திரன். என்ன தெரியுங்களா? ஒரு சந்திரன் தான். அதே மாதிரி எம்ஜி ராமச்சந்திரன், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஒருவர் தான் சினிமா உலகில இருந்து வந்து, கலைத்துறையிலிருந்து வந்து கட்சி ஆரம்பித்து, அவரா கட்சி ஆரம்பிக்க வைத்தார் கலைஞர் கருணாநிதி. ஆரம்பித்து இந்தியாவிலே 31 ஆண்டு காலம் ஒரு மாநில கட்சி ஆண்ட வரலாறு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மட்டும்தான் உண்டு. மற்ற எந்த கட்சியும் கிடையாது. புரட்சி தலைவருக்கு பின்பலம் என்னன்னா, அண்ணா கூட பயின்றவர், அண்ணா பள்ளியிலே பயின்றவர், பொது வாழ்வில் எப்பொழுதுமே தன்னை ஈடுபடுத்தி கொண்டவர். சினிமா துறையில எத்தனையோ நடிகர்கள் இருக்கலாம், வைக்கலாம். ஆனா புரட்சி தலைவர் மாதிரி ஒருவர் கலை உலகத்துல இருந்த பொழுது தான் சம்பாதித்த பணத்தை எல்லாம் ஏழை எளிய, அது புயலா இருந்தாலும் வெயிலா இருந்தாலும் வறட்சியா இருந்தாலும் ரிக்ஷா தொழிலாளிகளாக இருந்தாலும் எங்க தீ பிடிச்சாலும் உடனடியாக கொண்டு போய் நிதி கொடுத்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். இந்த வரலாறு. அதே மாதிரி போர் நடக்கும்போது தனக்கு கொடுத்த பரிசுவே கொண்டு போய் கொடுத்து நேரு அவர்களிடம் 75 லட்சம் ரூபாய் அன்னைக்கே அவர் நேரு பிரதமராக இருக்கும்போது 75 லட்சம் ரூபாய் சொந்த நிதியே கொடுத்தவர். காமராஜர் மூலமாக கொடுத்தார். காமராஜர் அன்னைக்கு முதலமைச்சராக இருக்கும்போது. அதே மாதிரி பாகிஸ்தான் போர் நடக்கும்போது தலைவர் கொடுத்தார். இப்படி வரலாறு உண்டு. அதே மாதிரி இப்ப வந்து அதுக்கடுத்து நம்ம நடிகர் சிவாஜி கணேசன், உங்களுக்கு தெரியும், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். அவர் அழுதா மக்கள் அழுவாங்க. இன்னைக்கும் தியேட்டர்ல போய் பாருங்க. அவர் சிரித்தால் மக்கள் சிரிப்பார்கள், பெண்கள் சிரிப்பார்கள். அவரும் காங்கிரஸ்ல திமுகவுல பணியாற்றியவர் தான். அவரும் அண்ணன் கட்சி ஆரம்பிச்சு ஆட்சிக்கெல்லாம் வந்திருக்காரு, நானும் ஆரம்பிக்கிறேன்னு ஆரம்பிச்சார். நான் விஜய ஏதோ போட்டியா நினைக்க கூடாது. நான் எதுக்காக நடிகர் இந்த வரலாறுலாம் சொல்றேன்னா புரிஞ்சு, அது கடைசியில நான் வர்றேன். எதுக்கு சொல்றேன்னா, அவரு விஜய் ஆரம்பிச்சார். அப்புறம் டி ராஜா இந்த அடுக்கு மொழியில பேசக்கூடிய அவர் கட்சி ஆரம்பிச்சு கட்சி போனி ஆகல. யாரு? நம்ம சிவாஜி கணேசன். நமக்கு தான் நிறைய ரசிகர்கள், ஆண்களும் சரி பெண்களும் இருக்காங்கன்னு நம்ம நடிகர் திலகம் ஆரம்பிச்சாரு.
அது ஒன்றும் கதை ஆகல. அதுக்கடுத்து டி ராஜேந்தர் கட்சி ஆரம்பிச்சாரு. அவரு அடுக்குமொழியில பேசுவார். பாக்கியராஜ் கட்சி ஆரம்பிச்சார். பாக்கியராசுங்கன்னு ஒரு தனி ரசிகர் மன்றமே இருந்து, ரசிகர் வட்டாரமே இருந்துச்சு. புரட்சி தலைவரே தன்னுடைய நடிகர் கலையுலக வாரிசுன்னு கூட அறிவிச்சார். அதை வச்சுட்டு அவர் கட்சி ஆரம்பிச்சார். இப்படி பல நடிகர்கள், இப்ப கூட விஷால் ஒரு கட்சி ஆரம்பிச்சார். இப்படி எத்தனையோ நடிகர். தம்பி விஜய் கட்சி ஆரம்பிச்சார், ரஜினி கட்சி ஆரம்பிக்கிறாரு. கடைசியில அவர் வாபஸ் வாங்கிட்டார். இருக்கிற சூழ்நிலை அப்ப இதெல்லாம் பார்த்தா பின்புலம்லாம் பார்த்து ஏதோ சொல்லி நிப்பாட்டிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. என்ன சொல்றீங்க? இப்ப என்ன, விஜய் தம்பி விஜய் ஆரம்பிச்சிருக்காரு. அவர் நோக்கம் வந்து இளைஞர், அவர் வந்து பொது வாழ்க்கையில உதவி செய்யணுன்ற மனம் இருக்கு, நல்ல மனம் படைச்சவர், இளைஞரா இருக்காரு. என்னை பொறுத்தளவுக்கு அவரை வந்து நான் வரவேற்றுக்கிட்டே இருந்தேன் அவரை, என்ன மாதிரின்னு. இது வந்து அவர் ஒரு எல்கையை வச்சுக்கிட்டு தான் அவங்க யாருமே ஒரு கட்சி ஆரம்பிப்பாங்க. இப்ப எல்லாரும் இமயமலை போனா எவரெஸ்ட் சிகரத்துல ஏறிடுவான்னு தானே போவாங்க. எல்லாரும் நான் அதை தாண்டிடுவேன்னு தான் நினைப்பாங்க. அது மாதிரி அவர் முயற்சி பண்றாரு. அது மக்கள் கையில தான் இருக்கு. ஆனா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் தான் வர 26ல தேர்தல் நடந்தாலும், சட்டமன்றத்துக்கு எப்ப தேர்தல் நடந்தாலும் சரி, உறுதியாக முதலமைச்சர். அதுல மாற்று கருத்து எதுவும் இல்ல. இங்க இருக்கிற மக்களே அது சாட்சி, மக்கள் வரவேற்கிற இன்னைக்கு இந்த ஆட்சியே திமுக ஆட்சி அப்புறப்படுத்தணும்ன்றதுல மக்கள் ஒரே முகமா இருக்காங்க. அதுக்கு எடப்பாடியார் தான் சரி. 4 ஆண்டுகாலம் புரட்சி தலைவர் அம்மா வழியில நல்ல ஆட்சி கொடுத்தவருப்பா. நம்மள மாதிரி ஏழை குடும்பத்துல இருந்து வந்தவர் ஒரு முதலமைச்சரா இருக்காரு. இது மாதிரி ஏழைகளுடைய கஷ்ட நஷ்டம் புரிஞ்ச ஒரு முதலமைச்சரா வந்தாரு. நம்ம பிள்ளைங்கெல்லாம் மருத்துவ கல்லூரி படிக்கணும், அவங்களுக்கெல்லாம் செலவோட அந்த செலவே இல்லாம டாக்டர் வரணும்னு கையெழுத்து போட்டவர். நமக்கு இக்கட்டான சூழ்நிலைலாம் உதவணும்னு சொல்லி எல்லா மக்களும் இந்த 3 ஆண்டுகள் திமுக ஆட்சியில நடந்த கையாலாகாத நிர்வாகம், மோசமற்ற நிர்வாகம், போதைப் பொருள் நடமாட்டம், விலைவாசி ஏற்றம், யாருக்கும் பாதுகாப்பு இல்லை. பெண் போலீஸ்ல இருந்து மாவட்ட கலெக்டர் வரைக்கும், விஓல இருந்து தாசில்தார் வரைக்கும் எல்லாமே இன்னைக்கு பாத்தீங்கன்னா மிக மோசமா இருக்கு. எல்லாருக்கும் இந்த ஆட்சியில திமுக வந்து அல்வா கொடுத்துட்டாங்க. அரசு ஊழியர்களுக்கு அங்கன்வாடி பணியாளர் எல்லாம் காலமுறை ஊதியம் கொடுக்குறோம், நிரந்தர பணியாற்றன்னு சொன்னாங்க. இது மாதிரி தற்காலிக பணியாளர் அனைவரையும் நாங்க நிர்வாக பணி சொன்னாங்க. எதையுமே செய்யாதனால இந்த ஆட்சி மேல வெறுப்புல இருக்காங்க மக்கள்.
சார், சில நடிகர்கள் உருவாக்க
மக்கள் கையில இருக்கு தலைவா. இதெல்லாம் இன்னைக்கே தானே, இன்னைக்கு இன்னும் அவர் இப்பதான் சொல்லியிருக்காரு. இன்னும் ஆரம்பிச்சா அவர் கொள்கை என்னன்றது இப்ப நேற்று ஒரு சில இதை கோடு விட்டு காமிச்சிருக்காரு. இந்த பாருங்க, இந்த ஆத்தாவை பாருங்க, இந்த பாருங்க, அந்த தங்கச்சி சொல்றது பாருங்க.
கொள்கையின் அடிப்படையில் ஒரு பெரும்பாலான கருத்து அதிமுக திமுகவுக்கு மாற்றாத்தான் விஜய் வராரு.
இல்ல தலைவரே,
மற்ற கட்சிகளுக்கும்
எல்லாரும் அப்படிதான் தம்பி சொல்லுவாங்க. இப்ப வந்தவங்க என்ன சொன்னாங்க? எல்லாம் கட்சி ஆரம்பிச்செல்லாம் என்ன சொன்னாங்க? பாக்கியராஜ் கூட சொன்னாரு, நான் தான் உண்மையான எம்ஜிஆர் வாரிசு, அதனால நான் தான் கட்சி, என்னுடைய கட்சி தான் வரும்.
வாரிசு.
எம்ஜிஆர்னே எம்ஜிஆர்.
இந்த சொல்லிட்டாங்க.
பொதுவாகவே ஒரு நடிகர் கட்சி ஆரம்பிச்சா அதிமுக ஒரு பதட்டம் இருக்கதான் செய்யும். கமலஹாசன் கட்சி ஆரம்பிச்சாரு,
ஐயோ, கமலஹாசன் சொல்ல, கமலஹாசன் இப்ப வாய் வாடகைக்கு விட்டாரு. உங்களுக்கு தெரியாதா செல்வகுமார்? அவர் என்ன சொன்னாரு? மதுரையில தான்ப்பா கட்சி தொடங்கினாரு. நம்ம செல்வகுமாருக்கு நன்றி சொல்லணும்ப்பா. மதுரையில கமலஹாசன் நன்றி. அவரு உலக நாயகன், அதுல நாங்க மாற்று கருத்தே இது இல்லை. அது என்ன, மக்கள் நீதி மையம்னு வந்துச்சார். கொள்கை என்ன? ஊழலை ஒழிப்பேன், நாட்டுல தமிழ்நாட்டுல மக்களுக்கெல்லாம் நீதி கிடைக்கிற மாதிரி நான் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்கேன், நீதி கேட்டு இந்த தமிழக மக்கள் சுபிட்சமா வாழணும் அப்படின்னு கட்சி ஆரம்பிக்கிறது சொன்னாரா சொல்லியா? எப்பா சொன்னாரா சொல்லியாப்பா? ஏய் சொல்லுப்பா செல்வகுமாரு, ஏய் சொன்ன இதா சொல்லி சொல்லுங்க. இல்லைங்க சொன்னீங்க, நீங்க எல்லாருக்கும் இந்த ஊடகங்கள்லாம் கேட்டீங்க, சொன்னாரு கேட்டாங்க, ஊடகங்கள்லாம் கேட்டீங்க. அப்ப அவருக்கு சொன்னது வாசம். இன்னைக்கு என்ன, ஒரு தொகுதிக்கு தன் வாய வாடகைக்கு விட்டாரு, வாடகைக்கு விட்டாரு. நான் உண்மையா இல்லையா? தன் படம் வந்து வெற்றி பெறணும், தன் படத்துக்கு உதவி பண்ணாங்க. விக்ரம் படத்துல இருந்து ஒரு ஒப்பந்தம் ஆயிருச்சு, போடாத ஒப்பந்தம் போட்டாங்க திமுகவுக்கு. அவங்களுக்கு என்ன கொள்கை இருக்கு அவருக்கு? அதனால தம்பி இப்ப கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. தம்பி ஒரு தமிழர், அதுல எங்களுக்கு மாற்று எதுவும் இல்லை. இளைஞர், அதுல மாற்று கருத்து எதுவும் இல்லை. அவர் கொள்கை இனிமேல் வரணும், வந்து கட்சி ஆரம்பிச்சு நடத்தணும், வைக்கணும், இதெல்லாம் கிளை வரைக்கும் இருக்கணும். ரசிகர்கள் மட்டும் எங்க இதுல தலைவர் வந்து தலைவர் எம்ஜிஆர் மன்றம் தான் அடிப்படை. ஆனா எம்ஜிஆர் மன்றம் மட்டும் காரணம் கிடையாது. ஒன்ன நீங்க புரிஞ்சுக்கோங்க, புரட்சி தலைவர் ஆட்சிக்கு மக்கள் எல்லாமே புரட்சி தலைவர் விரும்பினாங்க. அவர் வர்றான்னா 12 மணி நேரம் 20 மணி நேரம் காத்து கிடமாங்க. சோத்த கட்டிக்கிட்டு அப்பெல்லாம் போய் வண்டி கட்டி கொண்டு போய் உசிலம்பட்டி திண்டுக்கல் இடைத்தேர்தல் எல்லாம் போய் காத்து கிடந்தாங்க முதல் நாள் இருந்து அடுத்த நாள் வரைக்கும். அப்படி ஒரு வரலாறு எல்லாம் பார்க்க முடியாது. எங்க அம்மா வந்தாங்கன்னா காத்து கிடப்பாங்க, அந்த வரலாறு எல்லாம் இல்ல. அதனால நீங்க அதெல்லாம் பார்க்கணும். அண்ணா திமுக என்றது வேறு, மற்றவங்க கட்சி ஆரம்பிக்கிறது வேறு. தம்பி ஆரம்பிக்கிறது எப்படி ஆரம்பிச்சு எப்படி கொண்டு வராருன்னு இனி எதிர்காலம் தான் பதில் சொல்லணும். மக்கள் தான் சொல்ல, மக்கள் தான் நீதிமான்கள்.